அடுத்தது இந்த கம்மல். ஓகே, ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Okay friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கேட்ட வீடியோ. ஆனால் நீங்கள் கேட்டப்போ போடாமல் நான் ரொம்ப தாமதமாக போடுறேன். ஏன்னா இப்போ ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ வந்து தொடர்ந்து இந்த வாரத்தில் வந்து நம்ம போடவே இல்லை. ஏன்னா வீட்டில் எல்லாருக்குமே ஃபீவர் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். அது என்னன்னே தெரியல, இது எப்படி சொல்கிறது, இதை ஃபீவர்னு சொல்கிறதா இல்லை எல்லாம் கண்ணு பட்டு போச்சுன்னு சொல்கிறதான்னு தெரியல. ஒரு பக்கமாக இருந்து எல்லாரும் படுத்துட்டே தான் இருக்குமே தவிர இன்னும் யாரும் எந்திரிக்கல. ஓரளவுக்கு முன்ன இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லலாம். சரி, திரும்ப இப்போ நம்மளோட வேலையும் இருக்குல்ல, நம்ம வீடியோ போடுறதா நம்மளோட வேலை, அந்த வேலையும் கண்டினியூ பண்ணணும். அதனால சரி என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியல. சரி நீங்கள் கேட்ட வீடியோவே போட்டுடலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா dressing table Tour தான் பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் dressing table Tour போடுங்கக்கா அப்படின்னு கேட்டப்ப ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் என்னடா டூர் போடுறதுன்ட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நானே போடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் என்னெல்லாம் இருக்குது, என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக கலெக்ஷன் இருக்குமான்னு தெரியல. பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட dressing table. இது வந்து நாங்கள் செகண்ட்ஸில் தான் வாங்கினோம், புதுசு இல்லை. இங்கெல்லாம் வந்து என் மகன் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து டிராயிங் பண்ணி வச்சுருக்காங்க. பிள்ளைங்க இருந்தால் வீடு அப்படி தான் இருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்படி வச்சுக்குவோமா. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் தான், செகண்ட்ஸில் வாங்கினேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து செகண்ட்ஸில் வாங்கினேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கபோர்டு வாங்குறதுக்காக அப்போ வந்து எங்ககிட்ட காசு கம்மியாக தான் இருந்துச்சு. வேற ஒரு கபோர்டு செகண்ட்ஸில் வாங்கலாம்னு சொல்லி போய் பார்த்துட்டு இருந்தப்ப இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்தோம். எட்நூறுரூபாவோ தொள்ளாயிரம் ரூபாயோ என்னமோ. அப்போ நாங்கள் வாங்குறப்ப இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடையில எல்லாமே சூப்பராக நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் எல்லாமே உடஞ்சி போச்சு. அதனால சரி இப்போதைக்கு ஓகே, நம்ம புதுசு வாங்குறப்ப பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கினோம். இதுதான் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கான கதை. நம்மளோட ட்ரைபேட் அங்கே கண்ணாடியில் தெரியுது போல், சரிங்களா? அதனால ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து புதுசு இல்லை, ஆனால் புதுசு வாங்கணும். எனக்கு வந்து வீடு வீடு கட்டி வீட்டில் போய் அப்படியே அழகாக எல்லாமே இன்டீரியர் ஒர்க் பண்ணி சூப்பராக வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. அது எப்போ நடக்குதுன்னு தெரியல. கூடிய சீக்கிரத்தில் நடக்க ஆண்டவனை நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கோங்க, நாங்களும் வேண்டிகிட்டே இருக்கோம், நடக்கும். சரி, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கம்மல் பார்த்துடலாமா?
கம்மல் பார்த்துடலாம். ஒரு காலத்தில் கம்மல்லாம் நிறைய டிசைன் டிசைனாக போடுவேன், நிறைய வாங்கி வச்சுருந்தேன். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா டிஸ்பேட்ச் பண்ணிட்டேன். டிஸ்பேட்ச் பண்ணிட்டேன்னா இப்போ நான் போடுறதே இல்லை. பாப்பாங்களும் ஸ்கூல் போகிறதுனால போடுறதில்ல. தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்கூலுக்கு குட்டி கம்மல் வெள்ளி கம்மல் தான் போட்டு போகிறாங்களா, அதனால் சரின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்கிற சிம்பிள் சிம்பிளான கம்மல் கலெக்ஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை தான் நான் மாற்றி மாற்றி போட்டுப்பேன். அதிகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்மல் தான், இந்த கோல்டு தான் நான் வந்து எல்லாத்துக்கும் போடுறேன். ஃபஸ்ட்டு இது பாருங்கள், இது நல்லா இருக்கும். இது இப்போ ரீசெண்டாக என்னோட பர்த்டேக்கு எடுத்தது இந்த கம்மல். இதெல்லாமே நம்ம ரோட் கடையில் இருக்கும்ல, அங்கே தான் வாங்கினேன். இது வந்து எண்பது ரூபா அப்படின்னு நினைக்கிறேன், எண்பது ரூபாய் என்னமோ. இந்த கம்மல் ஒரு செட்டு இருக்கு. அப்புறம் பெரிய கம்மல்லாம் காமிச்சிடலாமா? என்ன கம்மல் டூரே பெரிய டூராக இருக்க மாட்டேங்குது. எங்கே பாருங்க, இது இது இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபேவரட், இதெல்லாம் பிடிக்கும். இது எப்போ எடுத்தது? இது வந்து பொங்கலுக்கு எடுத்ததுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு தடவை எடுக்கிறேன் அப்படின்னா அந்த டைமில் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுருவேன், திரும்ப போடுறது இல்லை. ஆனால் இனிமேலாம் இந்த மாதிரி பெரிய பெரிய கம்மல் போட்டு வீடியோ போடணும். இன்ஸ்டாவில் வந்து நான் ரீல்ஸ் போடுறப்ப இனிமேல் கம்மல் மாற்றலாம் முடிவு பண்ணிட்டேன். எப்போ பார்த்தாலும் கோல்டு கம்மலே போட்டுட்டு உட்காந்துட்ருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது என்னோட ஃபேவரெட்டு. ஆனால் இப்போ ரொம்ப நாளாக இந்த கம்மலை வந்து நான் போடுறதே இல்லை. இங்கே பாருங்க, இது நல்லா இருக்கும், நல்லா ஜிமிக்கி பெருசாக தொங்கிட்டு டண்டு டண்டுக்கு டண்டுக்குன்னு சூப்பராக இருக்கும். இங்கே தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, இது இது வந்து என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு வந்து கம்மல் சேல் பண்ணாங்க, அவங்கக்கிட்ட வாங்கினேன். அப்புறம் எல்லாம் மாற்றி மாற்றி என் மக தான் எல்லாமே இதை வந்து கரெக்டாக வைப்பாள். அப்புறம் இந்த கம்மல் நல்லா இருக்கு பாருங்க. இது இதெல்லாம் ஆசை ஆசையாக வாங்கினது, வா போடுறதே இல்லை. இதெல்லாம் பாருங்க, இந்த கம்மல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பிளாக் கலர் சாரீ கட்டுற டைம்லலாம் இந்த கம்மல் நான் வந்து போடுவேன். ஜிமிக்கி நல்லாயிருக்கும். இது நாற்பது ரூபா தான் நினைக்கிறேன், நாற்பது ரூபா. அப்புறம் இது வந்து சோபி வாங்கினது. எங்கே காணும், பாதி காணும். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டே இருக்குது, லைட் வெயிட் பேப்பர் மாதிரி இருக்கும். சோபி வாங்கினா அது வந்து இங்கே மேலே இருக்கிற கொக்கி காணும், தேடி எடுக்கணும். இதெல்லாம் நாங்கள் அங்கே டூர் போனோம் இல்லைங்களா, டூர் போனப்ப இந்த கம்மல்லாம் நாங்கள் வந்து வாங்கினோம். சில கம்மல் ஒவ்வொரு ஊரில் போயிட்டு கம்மல் வாங்குறது தான் வேலை. இங்கே பாருங்க, இது இது வந்து எப்போ வாங்கினதுன்னா நம்ம கலைஞர் டிவிக்கு போயிருந்தோம்ல ஷோக்கு, அப்போ. ஒவ்வொரு கம்மலுக்கும் பின்னாடி ஒவ்வொரு கதை இருக்கு.
இது எப்போ வாங்கினதுனே தெரில, எப்பயோ வாங்கணும். அப்புறம் இது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டூர் போனப்போ வாங்கினது தான். அது என்னமோ ஒரு ஊர், ஒரு கோயிலில் போயிட்டு வாங்கணும். அது என்ன கோயில்னு தெரில, வேற கோயில் பேர் மறந்துருச்சு. எப்படி இது வந்து சோபி வாங்கினான் பாப்பாவுக்கு. எனக்கு இந்த இந்த கம்மலெல்லாம் எப்படி டூராக காமிக்கிறதுன்னு தெரில. சரி ஓகே, நீங்கள் ஆசைப்படுறீங்க காமிக்கிறேன். ஆனால் இது நிறைய பேர் போடுறத பார்ப்பேன், எப்படிடா இதெல்லாம் ஒரு வீடியோவாக போடுறது அப்படின்னு கடைசியாக நானே போட்டுட்டேன். இங்கே பாருங்க, இது நல்லாயிருக்கும் சோபியோடது. இது இதில் வந்து எனக்கு சோபிக்கும் தனியாக இல்லை. நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா ட்ரெஸ்ஸு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸுக்கு யாருக்கு மேட்ச் ஆகுதோ அதை போட்டுட்டு போயிடுவோம். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருக்கும். அதனால் இங்கே பாருங்க, இது நல்லா நல்லா லாங்காக இருக்கும். இது லைட் வெயிட் தான். இது என்கிட்ட இருக்கிற கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா குண்டு குண்டாக பெருசாக இருக்கும், ஆனால் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து நம்ம காதுக்கு வந்து அதுதான் செட் ஆகும். இதெல்லாம் சோபியோடது, பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும். அப்புறம் இது இந்த கம்மல் தான் நான் வந்து கோயம்புத்தூர் வந்த புதுசில் வாங்கினேன். இன்னும் வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஆறு ஏழு வருஷமாக வச்சுருக்கேன். ஒரு ஏழு வருஷமாக வச்சுருப்பேன்னு வச்சுக்கோங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்மல், அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. இது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ஏதோ வாங்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் இருக்கும். அப்புறம் இந்த கம்மல். அப்புறம் என்ன இருக்கு, எல்லாமே குண்டு, எல்லாமே இந்த மாதிரி ஜிமிக்கி கம்மல் மாதிரி தான் வாங்குவேன். ஏன்னா எனக்கு என் மூஞ்சி கொஞ்சம் இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நானே நினச்சிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி மாடல் தான் நம்மகிட்ட எல்லாமே இருக்கும். அப்புறம் இது இது வந்து ஒரு ரெட் கலர் டாப் எடுத்த டைமில் இது எடுத்தேன். இது வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த கம்மல், இது வேற சிக்கு போட்டுக்குச்சுங்க. ஸோ எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற மாதிரியே இருக்குங்க அப்படிங்கிற அவர் டியூட்டி போயிட்டாரு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வெஸ்டர்ன் போட்டு போட்டால் சூப்பராக இருக்கும். வெயிட்டே இருக்காது, ரொம்ப லைட் வெயிட், வெயிட்டே இருக்காது. இதெல்லாம் சோபி ஓடுது, யாரும் போடுறதில்ல. சோபி சோபின்னு சொல்லி சோபி போடுறதில்ல, நானும் போடுறதில்ல. அப்புறம் இந்த கம்மல், இது பாருங்க, அண்டா சைஸில் இருக்குது, காதையே மூடிக்கும் இந்த கம்மல். கீழே இருக்கிற ஜிமிக்கி வந்து சின்னதாக இருக்கும், இந்த கம்மல் பெருசாக இருக்குது. அதனால இது நான் போடுறதே இல்லை. இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து என் தங்கச்சி வந்து சு சோபி கொடுத்தது.
அந்த மாதிரி இந்த மாதிரி இன்னும் நிறைய கம்மல் இருக்குது. வேற குட்டி குட்டி கம்மல் எங்கே பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த மாதிரி தான் கம்மல் இருக்குது. கம்மலுக்கே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, என்னால் எவ்வளோ காமிக்க முடியுமோ அவ்வளோ காமிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வேற வீடியோவில் காமிக்கிறேன். அடுத்தது கிளிப்பு, கிளிப்பு பார்க்கலாம். கிளிப்பு வந்து எல்லாம் பாக்ஸ் போட்டு வச்சுருப்பேன். ஆனால் போடுறது ரெண்டு மூணு கிளிப்பு தான். இந்த இது மாதிரி இது வந்து சோபி ரித்திகாவுக்கு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பே கிளிப். பாம்பேலேருந்து நம்ம தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து நமக்கு ப்ரெசன்ட் பண்ணாங்க பாம்பே கிளிப். இது இந்த கிளிப்பு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாலில் வந்து வாங்கின இரநூத்தி எண்பது ரூபா இந்த கிளிப்பு. இந்த கிளிப்பு இரநூத்தி எண்பது ரூபா போட்டு வாங்கி ஒரு நாள் என் மண்டையில் போடல. நான் நிஜம் சத்தியமாக நான் போடவே இல்லை. வாங்கி பாக்ஸ்குள்ளே வச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் பத்து பத்து ரூபா இந்த கிளிப்லாம். இதெல்லாம் ஹோல்சேல் கடையில் வாங்கினேன். டவுன் ஹால் நம்ம சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் தாமஸ் ஸ்ட்ரீட் இருக்கு இல்லைங்களா, அங்கே வாங்கினேன் இந்த மாதிரி. இதெல்லாமே அங்கே வாங்கினது தான். இது வந்து என் ஃப்ரெண்டு அவங்ககிட்ட வாங்கினேன் பட்டர்ஃப்ளை கிளிப்பு. இது எல்லாமே பத்து பத்து ரூபா கிளிப்பு தான் என்கிட்ட நிறையா இருக்கும். இதுவும் பத்து ரூபா தான். இது பத்து ரூபா தான் நினைக்கிறேன். ஆமாம், பத்து ரூபா தான். எல்லாமே பத்து ரூபா தான். அந்த மாதிரி கிளிப் பெருசாக கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்காது. நான் எப்படின்னா ஒரு தடவை எடுக்கிறேன் அப்படின்னா அது உடையிற வரைக்கும் எல்லா ட்ரெஸ்ஸோடையும் மேட்ச் பண்ணிக்குவேன். அப்புறம் உடஞ்சதுக்கப்புறம் புதுசு வாங்கிக்குவேன். நம்ம கேரக்டர் அந்த மாதிரி, என்ன பண்ணுறது. அப்புறம் ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம நிறையா இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி வச்சு பழக்கம் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த இதெல்லாம் இருக்கும். நமக்கு அந்த மாதிரி பழக்கமே இல்லை. அப்புறம் எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். அடுத்ததா என்கிட்ட வளையல் தான் நிறையா இருக்குது. வளையல் பார்த்திங்கன்னா அழகழகாக வச்சுருப்பேன். எனக்கு வந்து அது அழகழகா, நீங்கள் என்னக்கா அழகழகா சொன்னீங்க அப்படின்னு பாருங்க. இந்த வளையல் இது இப்போ நம்ம ரீசெண்டாக எடுத்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ நம்ம பர்த்டேக்கு, என்னோடய பர்த்டேக்கு எடுத்தது. என் பர்த்டே வந்துட்டு போனதும் போதும் சாமி, குடும்பமே உடம்பு சரியில்லாமல் படுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்க, இது நான் இந்த மாதிரி வளையல் வாங்கிக்குவேன், இந்த மாதிரி இந்த சைடு வளையல் வாங்கிக்குவேன். இதை இதோட மேட்ச் பண்ணிப்பேன். முக்கால்வாசி என்கிட்ட வந்து வளையல் வந்து அப்படிதான் இருக்கும். ஏன்னா ஏன்னா அப்படிதான். அது ஏனான்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக கதை ஒன்றுமே இல்லை. இதில் ஃபுல்லாக செயின் இருக்குது, நிறையா இருக்குது. இது எல்லாமே நிறைய பேருக்கு வந்து நான் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. பாருங்க, இதெல்லாமே அழகழகாக இருக்கும்.
யூஸ் பண்ணுறதே இல்லை, இப்படியே வச்சுக்கிட்டே இருக்கும் நம்ம. இந்த மாதிரி நிறைய இருக்கும், எல்லாமே புதுசு. எல்லாம் ஒரு ஒரு தடவை இங்கே பாருங்க, ஒரு ஒரு தடவை போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போடுறதே இல்லை. எல்லாமே அந்த மாதிரி செயின் தான். நம்ம யாருக்காவது கொடுத்தா கூட யாராவது போட்டுப்பாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த மாதிரி யாராவது கொடுக்குறது தான் நான் போட்டுட்டு இருந்தேன் தெரியுங்களா. இப்போ எங்கள் வீட்டிலே அவ்வளோ இருக்குது, யாரு கொடுக்குறதுன்னு தெரியாமல் நிறைய நிறைய பொருள் நான் வந்து ட்ரெஸ்ஸு கூட ட்ரெஸ்ஸு கூட நான் வந்து யாராவது கொடுக்குறது தான் வந்து போட்டுக்குவேன். அதெல்லாம் எனக்கு தப்பாலாம் இல்லை, நான் போட்டுக்குவேன். இது எனக்கு சொல்கிறது இல்லை, இப்போ என்னடா நம்ம ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிக்கிறதுக்குலாம் இல்லை. நான் வந்து அந்த மாதிரி தானே வளர்ந்தேன், எதுவுமே இல்லாமல் தான் வளர்ந்தோம். இப்போ இருக்குங்கிறதுக்காக நம்ம பழையசை வந்து நம்ம மறக்கக்கூடாது. இதுவும் கம்மல், இதெல்லாம் பாருங்க யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ வீடியோ போடுறதுனால தான் இத்தனை கம்மல் இருக்குன்னு எனக்கு தெரியுது. இங்கே பாருங்க, புது கம்மலே நம்மக்கிட்ட இத்தனை இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம போடுறதே இல்லை. என் மகளாச்சும் ஏதாவது ஆர்வமாக எடுத்து டெய்லி ஒரு கம்மல் போட்டுக்கலாம், அந்த பிள்ளையும் போட மாட்டேங்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கம்மல் ஃபுல்லாக கம்மல். இங்கே பாருங்க, நான் இந்த dressing Table காமிக்கிறதுக்கே ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிட மாட்டேங்குது. ஃபுல்லாக கம்மலாகவே இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போ மாதிரி சொல்லுவோம்ல, குழந்தைங்களுக்கு அழகழகாக போடுறது, இந்த குதிரைவால் மாதிரி போட்டு இப்படி இது வந்து பின்னாடி இந்த பேண்ட் இருக்கும். இது வந்து நம்ம போட்டு விட்டா அழகாக இருக்கும் பின்னாடி, இந்த ஜடைக்கு பின்னாடி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி இது மாதிரி ஒரு இதெல்லாம் அந்த ஹோல்சேல் கடையில் வாங்கினேன். மொத்தமாகவே இது வந்து எண்பது ரூபா தான். நிறைய பீஸ் இருந்துச்சு, இருபது முப்பது பீஸ் இருக்கும். நமக்கு ஒரு பீஸ் பத்து ரூபா கூட இல்லை ஹோல்சேலில் வாங்கினதுனால. அந்த மாதிரி இது இந்த கிளிப்பு, இது கிளிப்புங்கிற லப்பர் பேண்ட், லப்பர் பேண்ட் பேச்சு என்னன்றது. இது வந்து ஒட்டியானம். இது வந்து பாப்பா சோபிகாக்கு வாங்கணும், பொங்கலுக்கு வாங்கினது, இடுப்பில் போட்டுக்கிறதுக்காக பட்டு பாவாடைக்கு மேட்சாக வாங்கினோம். அப்புறம் என்ன இருக்கு, இது பாருங்க, இது வந்து சோபிக்கும் ரித்திகாவுக்கும் குழந்தையா இருக்கிறப்ப யூஸ் பண்ண அந்த அச்சு வைக்கிற பொட்டு, அது இன்னுமே இருக்குது. இதெல்லாம் ஞாபகார்த்தமாக வச்சுருக்கோம். ஒரு பொட்டு பாக்ஸ் வேறு நம்மகிட்ட இருக்குது, நம்ம வெளியே வச்சோம்னா டெய்லி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணுறப்ப தான் நம்மக்கிட்ட நிறைய பொருள் இருக்குது அப்படிங்கிற விஷயமே நமக்கு தெரியும். அப்புறம் இங்கே பாருங்கள் வளையல், எல்லாமே புது வளையல் தான். இங்க பாருங்க, புது வளையல் தான், கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சிருக்கும். இது வந்து நம்ம மந்திராலயம் இது போயிருந்தோம்ல, ராமர் கோயில், அங்கே வாங்கினது இந்த வளையல். இந்தா அங்கே வாங்கினது. அப்புறம் இதுவும் ராமர் கோயில் போனப்போ வாங்கினது, சோபி வந்து பாப்பா வாங்கினது.
அப்புறம் அந்த மாதிரி எல்லாமே வளையல். நான் பொதுவாக காமிக்கிறேன், உங்களுக்கு தனித்தனியாக காமிக்கணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வேணால் தனியாக காமிக்கிறேன். இப்போ நான் பொதுவாக ஃபுல் ட்ரெஸ்ஸிங் டேபிளையும் ஒரு டூராக வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகே, வளையல் நாங்கள் வேறு மூணு லேடிஸ் இருக்கோமா வீட்டில். இப்போதான் இப்படி இருக்குது, இன்னும் பெருசு பாப்பாங்க பெருசாகிட்டாங்கன்னா இன்னும் எப்படி இருக்குமோ தெரியல. இங்கே பாருங்கள், இதுவும் வளையல். ஆனால் என்கிட்ட வளையலே இல்லாத மாதிரி இது பாருங்க. இப்போ நான் ஒன்று போட்டிருக்கு பாருங்க ஒரு வளையல. இந்த வளையல் தான் நான் எப்பயுமே போட்டிருப்பேன், எந்த ஃபங்க்ஷன்லேயுமே போட்டிருப்பேன். இது வந்து இன்னும் போடவே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்போ கலர், எல்லா வளையலும் இதில் கலர் சேர்ந்துருக்கும். ஆசையாக இருந்துச்சேன்னு வாங்கினேன், வாங்கினதோட சரி. அந்த மாதிரி இந்த பாக்ஸில் இருக்கிறது அத்தனையும் புது வளையல் தான். சுபா எவ்வளோ செலவு பண்ணுறாங்க பாருங்க. இதெல்லாம் இப்போ வாங்கினதில்ல, எல்லாமே வாங்கி ஒரு வருஷம் அந்த மாதிரி, ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும், நாலஞ்சு மாதம் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ரால் இருக்கிறது எல்லாமே காமிச்சாச்சு. இப்போ நம்ம நல்ல பிள்ளை என்ன பண்ணோம்னா இந்த பாக்ஸ்லாம் திரும்ப இருந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோம். இல்லைன்னா நமக்கு வேலை ஜாஸ்தி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து புதுசு வாங்கணும் மாட்டுது, இப்போ வாங்கக்கூடாது. நம்ம நல்லா பாப்பாங்கெல்லாம் பெருசானதுக்கப்புறம் நல்ல பெட்ரூம்லாம் ஒரு சூப்பராக இருக்கிற மாதிரி வீடு பெட்ரூம்லாம் கட்டி அங்கே வந்து அழகாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி வச்சுக்கணும். அப்போ வந்து நல்லா இருக்கும். அதனால் சரி நம்ம வளையெல்லாம் உள்ளே வந்து துரியாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன காமிக்கிறதுனே எனக்கு தெரில. இங்கே பாருங்க, என்ன காமிக்கிறதுனே தெரில. ஆ இதெல்லாம் அந்த ஜுவல்லரி செட், ஜுவல்லரி செட் இதெல்லாம் இங்கே பாருங்க. இது மீஷோவில் வாங்கினேன். இந்த ரெண்டு செட்டுமே எண்பது ரூபா. ஆமாம், எண்பது ரூபா தான் மீஷோவில் வாங்கினேன். இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். இந்த குட்டி கம்மல், குட்டியில் கொஞ்சம் நல்ல கம்மல், நல்லா பெருசாக தெரியுற மாதிரி. ஆனால் சுத்தமாக வந்து இது வெயிட்டே இல்லை. இது அப்புறமா நாங்கள் வந்து ஒரு நெக்லஸ், ஒரு ரோஸ் கோல்டு, இங்கே பாருங்க ரோஸ் கோல்டு இந்த செட்டும், அப்புறமா இன்னொன்று, இது ரெண்டும் சேர்த்து நமக்கு வந்து எண்பது ரூபாய்க்கு மீஷோவில் கிடைக்குது காம்போவில். அப்போ நான் வந்து வாங்கினேன். இந்த கம்மல் குட்டியாக இருக்கும். நான் ஒன்று சோபிகாவுக்கும் ஒன்று ரித்திகாவுக்கும் வாங்கினேன். இது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்லஸ், நெக்லஸ் எக்காலஸ்ங்கிற மாதிரி சொல்கிறேன்ல, இங்கே பாருங்க. இது வந்து எண்பது ரூபா தான். நிறைய ஆஃபர் போடுவான் மீஷோலலாம். இப்போல்லாம் நிறைய பொருள் சூப்பராக சூப்பராக இருக்குது. நான் மீஷோவில் வாங்கினது நிறைய பொருள் இருக்கும் நம்ம வீட்டில். அதே மாதிரி நான் மீஷோவில் வாங்கின சில பொருள்லாம் கொஞ்சம் பேடாக இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? அப்புறம் என்ன இருக்குது, இதெல்லாம் நெயில் பாலிஷ். இதுவும் மீஷோவில் தான் வாங்கினேன். மீஷோவில் வாங்கி இப்போ இது வாங்கி ரெண்டு வருஷம் இருக்கும், ரெண்டு வருஷம் பக்கமாக இருக்கும். இதில் எல்லா கலருமே இருக்கும்.
நிறைய கலர் இதில் வந்து நான் யூஸ் பண்ணுவேன் இல்லைங்க. பாருங்கள், கோல்டு கலரு, இது வந்து ஒரு மாதிரி ஆயில், இது வந்து ஒரு பிங்க்கு பஞ்சு மிட்டாய் கலர், அப்புறம் பிளாக் கலர், அப்புறம் இது வந்து வேறு ஏதோ கலர், அப்புறம் இந்த ஒரு மாதிரி சிமெண்ட் கலரு, இது ஒரு ப்ளூ கலர், இது ஒரு பிங்க், இது ஒரு பிங்க், இது என்ன கலரு, நெயில் கலர்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒயிட் கலர், அப்புறம் இதுவும் நெயில் கலர் தான், ஸ்கின் கலர் அதுக்கு. அப்புறம் கோல்டும் சில்வர் கலர், என்னமோ கலர் இங்கே பாருங்க. அப்புறம் இந்த கலர், இது எல்லாமே கலர் கலராக டெய்லியும் முன்னெல்லாம் அடிப்பேன். நெயில் பாலிஷ்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் நிறைய நெயில் பாலிஷ் வந்து டெய்லி ஒவ்வொன்றும் அடிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போல்லாம் அடிக்கிறதில்ல, இப்போ வந்து உள்ளே வைக்கிறதோடு சரி. அப்புறம் இதுவும் நான் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இது இது வாங்கினதுக்கப்புறம் யூஸ் பண்ணவே இல்லை. இது வேஸ்ட், அது அந்த அளவுக்கு ஹீட் ஆக மாட்டுது. இதெல்லாம் என்னோட இந்த jewellery imit one gram gold gold jewellery. இதெல்லாம் ஒன் கிராம் கோல்டு ஜுவல்லரி. இதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு திரும்ப வேணும்னா சொல்லுங்கள், நான் ஒரு வீடியோவாக நான் போடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா இருக்கும். நம்மளாம் வந்து கோல்டு நிறைய வச்சுக்க முடியாது, இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாமே அந்த one gram gold, one gram gold தான். இதுவும் ஒன் கிராம் கோல்டு. இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக இங்கே பாருங்கள், ஒன் கிராம் கோல்டு. ஏன்னா இது ஏற்கனவே காமிச்சிட்டேன், இப்பயே திரும்ப என்ன காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாக வளையல், ஒன் கிராம் வளையல். ஆனால் கோல்டு மாதிரியே இருக்கும், பேருக்கு தான் ஒன் கிராம். இதுவும் ஒன் கிராம் கோல்டு தான். எல்லாமே அந்த மாதிரியே இருக்கு, கோல்டே இல்லை என்கிட்ட. அப்புறம் என்ன இருக்கு? அப்புறம் கண்ணாடி வளையல் இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக கண்ணாடி வளையல். இது இந்த ரெயின்போ வளையல் வந்துச்சுல, அந்த டைமில் இந்த வளையல் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாரு. இங்கே அதை நம்ம கோணியம்மன் கோயில்கிட்ட தான் வாங்கி வந்து கொடுத்தாரு. இது வந்து முப்பது ரூபா தான் ஒரு டஜனே. நிறைய கலர். அதனால எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆறு கலர் இருந்துச்சு ஒரு பாக்ஸுக்கு, ஆறு கலருமே வாங்கி கொடுத்துட்டாரு, முப்பது ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே அந்த கோணியம்மன் கோயில்கிட்ட வாங்கினேன். அப்புறம் என்ன இருக்கு? அப்புறம் இங்கே இருக்கிறது எல்லாமே ப்ரொமோஷன் ப்ராடக்ட். இதெல்லாமே இதெல்லாம் இன்னும் பண்ணாதது, ஏதோ பில்கிரினோடது க்ரீமு அந்த மாதிரி. இதெல்லாம் பண்ணவே இல்லை. நம்ம ப்ரொமோஷன் பண்ணதுக்கப்புறம் அப்படியே வச்சிடுறோம்.
இந்த லிப்ஸ்டிக் தான் வந்து நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரெகுலரானால் இது நல்லா இருக்கும். இந்த என்வை பேயோட ஃபைவ் இன் ஒன் லிப்ஸ்டிக். இது வந்து இப்போ கூட பாருங்கள், நான் இந்த கலர் தான் போட்டிருக்கேன். இது நல்லாயிருக்கும். அப்புறம் ஃபவுண்டேஷன் ப்ரஷ். ஆனால் ஃபவுண்டேஷன் இப்போ போடல. ஃபஸ்ட்லலாம் இந்த ப்ரஷ் எப்படி போடுறதுன்னு தெரியாமல் நாங்கள் இப்படி இப்படி போட்டுருந்தோம். அப்போ ஒரு நாள் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இந்த இங்கே இருக்கிற பைப்பை இப்படி கொண்டு வந்துட்டு இப்படி போடணுன்ட்டு. அப்புறம் அந்த மாதிரி தாங்க எல்லாமே. அந்த கோல்டு கிரீம், அந்த கிரீம், இந்த கிரீம், ஐலைனர், லிப்ஸ்டிக், அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாமே லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக்காக தான் இருக்கும். இவ்வளோ தான் நம்மளோட dressing table. ஆ அப்புறமா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டு. இதில் இருக்கிறது எல்லாமே பொட்டு. எனக்கு இந்த ஸ்டோன் வச்ச பொட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த இந்த மாதிரி குட்டி குட்டி பொட்டு, அப்புறம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். இது எல்லாமே பொட்டு கலெக்ஷன். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேப்லெட், எமர்ஜென்சி டேப்லெட். இதெல்லாம் ஏமே திடீர்னு இருட்டா தெரியுது மூஞ்சி. இதெல்லாமே எமர்ஜென்சி. இதில் எல்லாத்துக்குமே மருந்து இருக்கும். வயிற்றெல்லாம் வாந்தி பேதி கீதி எல்லாத்துக்குமே இருக்கும். எப்போல்லாம் நமக்கு என்னெல்லாம் வருதோ அப்போ இருந்து டக்குன்னு ஒரு மாத்திரை எடுத்து போட்டுக்குவோம். அப்புறம் என்ன இருக்குது? அப்புறம் ஒரு ட்ரையர் வச்சுருக்கேன். எங்கே பாருங்கள், ஒரு ட்ரையர் ஒன்று நம்மக்கிட்ட ஏர் ட்ரையர் இருக்குது. அப்புறம் இந்த சீப்பு, இதுதான் நம்மக்கிட்ட இருக்குது. இங்கே இருக்கிறதெல்லாம் சும்மா தேங்காய் எண்ணெய், பாடி லோஷன், கண்மை. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பாண்ட்ஸோட சீரம். இது நல்லா இருக்குது இந்த சீரம் சீரமு. அப்புறம் ரப்பர் பேண்ட் பாக்ஸ், கிளிப்பு. எங்கள் வீட்டுக்கார் முத முதல்ல எனக்கு வாங்கி கொடுத்தது இந்த பொம்மைக்கா தான், தலையாட்டி பொம்மை. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இருக்கிற dressing table Tour. இங்கே பாருங்க, பாப்பா வந்து படுத்துட்டா. ரித்திகா கொஞ்சம் ஃபீவரு, அதனால. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நான் காமிச்சதுல எந்த ப்ராடக்ட், எந்த பொருள் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக காமிக்கலாம்னு சொல்லுங்க. இல்லைன்னா நீங்கள் காமிச்ச வரைக்கும் போதும், வேற ஏதாவது காமிங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பொருள் காமிக்கணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.